Human Rights Today மாத இதழ் வாங்கி படிக்கவும் மற்றும் Human Rights Today இணையதளத்தை பார்க்கவும்.
ஆணையத்தில் கேஸ் நடத்தி அப்போ வந்து ஒரு கொலைகாரனுக்கு குற்றவாளி கொண்டு அடித்து அவருக்கு பாதிப்பு. அந்த கொலை கூட அமைப்பில் இருந்தால் வாடகை கொடுக்க முடியும்.
வணக்கம். சென்னையில் அது சைதாப்பேட்டை பகுதியில் வந்து தனியார் மண்டபத்தில் வந்து மனித உரிமை கழகத்தினுடைய நிர்வாகிகள் கூட்டம் நடந்திருக்கு.
சொல்லுங்கள் சார்.
எதற்காக அந்த நிர்வாகி கூட்டம் நடந்தது? இதில் யார் யாரெல்லாம் பங்கேற்றாங்க சார்?
சார், இது வந்து பார்த்தோன்னா சென்னை தமிழ்நாட்டினுடைய தலைமையிடம் சென்னையாக இருக்குது. அதனால் கடந்த வருடங்கள் தலைவராண்ட நான் ஆல்ரெடி பேசியிருந்தேன். சென்னையில் மாநாடு நடத்துது, சென்னையில் தலைமை ஆலோசனை கூட்டம் நடத்துவதை பற்றி பேசியிருந்தேன். தலைவர் வந்து இந்த வருடம் வந்து அதை பரிசீலனை பண்ணி, சரி நம்ம கடந்த வரும் மார்ச் மாதம் பாண்டிச்சேரியில் மாநாடு நடத்துவதை குறித்து ஆலோசனை கூட்டம் சென்னையில் பேசலாம் அப்படின்றத ஒரு ஆணையாக கேட்டிருந்தோம். அதுக்கு வந்து அவர் ஒருங்கிணைச்சு எல்லா நிர்வாகிகளோடையும் கலந்து கொண்டு சென்னையில் பேசலான்னு சொன்னார். அதுக்கப்புறமா தமிழ்நாட்டில் இருக்க அனைத்து மாவட்ட நிர்வாகிகள், ஹியூமன் ரைட்ஸ் ஆர்கனைசேஷன் மாவட்ட நிர்வாகிகள் அனைவரும் கலந்து கொண்டு, பத்திரிகை நிருபர்கள் மற்றும் மண்டல நிர்வாகிகள் அனைவரும் கலந்து கொண்டு சென்னை சைதாப்பேட்டையில் தனியார் மண்டபத்தில் கலந்தாய்வு கூட்டம் நடைபெற்றது. அதில் அனைவருமே வந்து மாநாடை குறித்தும் மற்றும் அமைப்பு சென்னையில் தலைமையிடம் ஆபீஸ் அமைப்பது குறித்தும் கலந்தாய்வு கூட்டம் நடைபெற்றது. அதில் ஒரு நிர்வாகிகள் தவறாமல் கலந்து கொண்டார்கள். மற்றும் தலைவர், மாநில தலைவர் சுந்தர் தலைமையில் ஆலோசனைகள் நடைபெற்றது. ப்ளஸ் அமைப்பு சார்ந்து சைதாப்பேட்டையில் ஆபீஸ் அமைப்பது குறித்து, சென்னை சைதாப்பேட்டையில் ஆபீஸ் அமைப்பது குறித்து ஆலோசனை பண்ணதில் கடந்த மாநாடு முடிந்த பிறகு ஆலோசனை திறப்பு விழா கொள்வதாக, பரிசீலனை கொள்வதாக தலைமையிடத்திலிருந்து அறிக்கை.
தலைமையிடம் வந்து நீங்கள் கோரிக்கை வச்சீங்களா?
ஆமாம் சார்.
என்ன கோரிக்கை வச்சீங்க?
சென்னையில் தலைமையிடமாக அமைவதற்காக ஆபீஸ் வேணும் என்று கோரிக்கை வச்சுருக்கேன்.
அலுவலகம் தர
அலுவலகம் தர மனித உரிமை கழக அலுவலகம் வேணும் என்பது கோரிக்கை வச்சுருக்கேன். கடந்த மாநாடு பாண்டிச்சேரி மாநாடு சிறப்பாக முடிந்த பிறகு பரிசீலனை பட்டு மறுபடியும் ஆபீஸ் திறப்பதற்காக கலந்தாய்வு கூட்டம் முடித்த பிறகு திறப்பதாக உறுதியளித்துள்ளார் தலைவர், மாநில தலைவர் அளித்துள்ளார்.
உங்கள் பேர்?
என்னுடைய பேர் சம்பத் சார். நான் மாநில பொறுப்பாளராக இருக்கிறேன். சென்னை சைதாப்பேட்டையில் ஆபீஸ் திறப்பதாக பரிசீலனை உள்ளது சார்.
சென்னையில் நடக்கக்கூடிய மனித உரிமை கழகத்தினுடைய நிர்வாகி கூட்டத்தில் பங்கேற்றிருக்கீங்க. நீங்கள் யார், எங்கேருந்து வந்திருக்கீங்க, யார் உங்களை இந்த கூட்டத்துக்கு அழைச்சிட்டு வந்தாங்க?
அனைவருக்கும் வணக்கம். நான் வந்து தர்மபுரி மாவட்டத்திலேருந்து வரேன். நான் இப்போ வந்து பிஇ படிச்சுக்கிட்டு இருக்கிறேன். பிஇ ஃபர்ஸ்ட் இயர் படிச்சுக்கிட்டு இருக்கிறேன். ஏஐடிஎஸ் எடுத்துகிட்டு இருக்கிறேன்.
அப்பா மூலியமாக தான் இது எனக்கு தெரியும். அப்பா வந்து டிஸ்ட்ரிக்ட் செக்ரட்டரியாக இருக்கிறாரு, தருமபுரி டிஸ்ட்ரிக்டோட செக்ரட்டரியாக இருக்கார். அவர் வந்து வீட்டில் இருக்கும் போது சொல்லிக்கிட்டு இருந்தார், இந்த மாதிரி நான் மீட்டிங்க்கு போகிறேன்.
டிஸ்ட்ரிக்ட் செக்ரட்டரியா இருக்காருன்னு சொல்றீங்க, என்ன அமைப்புல டிஸ்ட்ரிக்ட் செக்ரட்டரியா இருக்காரு?
ஹியூமன் ரைட்ஸ், மனித உரிமை, அதனுடைய டிஸ்ட்ரிக்ட் செக்ரட்டரியாக இருக்கிறாரு. இந்த மாதிரி நான் மீட்டிங் போகிறேன், சென்னை மீட்டிங் போகிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். எனக்கும் இப்போ லீவ் தான். நான் அப்புறம் நான் சொன்னேன், நானும் வரேன் டாடி, நானும் வந்து அது எப்படி இருக்குது, அது அது அதில் என்ன பண்ணுறாங்க, அது எதுக்காக உருவாக்கியிருக்கு, அது அதனோட நோக்கம் என்ன, அதெல்லாம் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்ட்டு சொல்லி நான் வந்தேங்க. இங்கே வந்ததும் எனக்கு வந்து மனித உரிமை அப்படின்னா என்ன, நம்மளோட உரிமைனா என்ன, நம்மளாம் எங்கே நம்மளோட உரிமையை விட்டு கொடுத்துட்ருக்குறோம், அதை நம்ம எப்படி தட்டி கேட்கலாம், யார் யாரெல்லாம் நம்ம பின்னாடி இருக்கிறாங்க, இதனோட அமைப்பினுடைய நோக்கம் என்ன, குறிக்கோள் என்ன, அதெல்லாம் வந்து நான் தெளிவாக சொன்னாங்க, எல்லாருமே பேசுனாங்க. இதன் மூலிமா வந்து எனக்கு நிறைய தெரிஞ்சுக்கிட்டேன். நம்மளுடைய உரிமையை பற்றியும் நம்மளோட சமுதாயத்தோடைய தாக்கத்தை பற்றியும் நிறைய தெரிஞ்சுக்கிட்டேன். நிறைய சொன்னாங்க. இப்போ நிறைய தொலைபேசி, தொலைக்காட்சி அதன் மூலிமா எல்லாம் நோக்கி போய்கிட்டு இருக்கிறாங்க.
இப்ப ஜெனரேஷன்ல
என்ன மாதிரி இந்த நான் பெற்றோர்கள் இந்த மாதிரி கலந்துக்கக்கூடிய இந்த மாதிரி இப்போ என்ன மாதிரி படிக்கிற இளைஞர்களும் கலந்துக்கிட்டால் நிறைய நாலேஜ், நிறைய அறிவு நிறைய அறிவு கற்றுக்கலாம், நிறைய விஷயத்தை பற்றி தெரிஞ்சுக்கலாம்.
நாலேஜ்
இந்த மாதிரி நான் என்ன சொல்கிறேன்னா,
மனித உரிமைகள் எங்கெல்லாம் மீறப்படுதோ
இது மட்டும் இல்லை, எந்த ஒரு அமைப்புனாலுமே எல்லோரும் போய் கலந்துக்கோங்க. தொலைபேசி, தொலைக்காட்சி அதில் நேரம் அதிகமாக செலவிடுறத விட இந்த மாதிரி அப்பாங்க கூட நிறைய இடத்துக்கு போய் நிறைய விஷயத்த தெரிஞ்சுட்டு நிறைய மனிதர்கள் கூட நம்ம கலந்தாய்வு பண்ணுறதுல நிறைய அறிவு நம்ம கற்றுக்கலாம் அப்படின்றது என்னுடைய இருக்குது.
இப்ப இந்த நிகழ்ச்சியில பங்கேற்றிருக்கீங்க. இந்த நிகழ்ச்சியில வந்து பெண்கள் யாரும் கலந்துக்கிட்டாங்களா, இல்ல நீங்க மாத்திரம்தான் கலந்துக்கிட்டீங்க?
பெண்கள் நான் மட்டும்தான் சின்ன பிள்ளையா இங்கே வந்திருக்கிறேன், யாருமே கிடையாது.
பெண்கள் பாத்தீங்களா அந்த நிகழ்ச்சியில பங்கேற்றிருக்காங்களா? அந்த நிகழ்ச்சி
ஒரு 2-3 பேர் இருக்காங்க, வந்திருக்காங்க.
வந்திருந்தாங்க நிகழ்ச்சியில. நீங்க எங்க இருந்து வாரீங்க?
நான் தருமபுரியிலேருந்து வரேன்.
உங்க வீட்டுல எத்தனை பிள்ளைங்கம்மா?
நான் மட்டும்தான்.
நீங்க மாத்திரம்தான். ஆனா இந்த மனித உரிமை கழகத்தை பத்தின விஷயங்களை வந்து அப்பா சொல்லியிருக்காருன்னு சொல்லியிருக்கீங்க.
ஆமாம்,
அதை பத்தி எதுவும் அப்பாட்ட அது கேட்டிருக்கீங்க, நீங்க கேட்டிருக்கீங்களா இல்ல அப்பா சொல்லியா நீங்க இது பண்ணீங்க?
நான் கேட்டிருக்கிறேன். அவர் இந்த மாதிரி சொல்லுவார், ஹியூமன் ரைட்ஸு, மனித உரிமையை மீட்டிங் அப்படிலாம் சொல்லுவார். நான் கேட்டிருப்பேன், என்ன இருக்குது, என்ன பண்ணுறீங்க அதில் அப்படி கேட்டிருக்கேன்.
காட்ட என்ன இது என்ன செய்ய போறீங்க,
இதனுடைய பயன் என்ன அப்படின்னு நான் கேட்டிருக்கிறேன்.
பையன் என்ன
அப்போ அவர் சொன்னார், இந்த மாதிரி நம்மளோட உரிமையை நம்ம தட்டி கேட்கலாம், எங்கேனாலும் எங்கே ஒரு தவறு நடந்தாலும் அதை நம்ம வந்து தைரியமாக இருந்து நம்மளோட உரிமையை தட்டி கேட்கலாம், சட்ட ரீதியாக தட்டி கேட்கலாம், நமக்கான ஒரு அங்கீகாரமும் அங்கே அளிக்கப்படுது அப்படின்னு சொல்லி நிறைய சொல்லியிருக்காரு.
சட்ட ரீதியா சட்ட.
அதே மாதிரி அவர் செஞ்ச அந்த மாதிரி ஒரு விஷயத்தையும் என்கிட்ட நிறைய பகிர்ந்திருக்கிறாரு.
இப்ப சென்னைக்கு வந்துறீங்க, அடுத்து வந்து விரைவில் வந்து பாண்டிச்சேரி
விரைவில் வந்து பாண்டிச்சேரியில் ஒரு மாநாடு நடக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. அங்கேயும் நான் கலந்துக்கலான்ட்டு ரொம்ப ஆர்வமாக இருக்கிறேன். அதே மாதிரி எனக்கு என் கூட படிக்கிற ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய தோழிகளையும் கூட்டிகிட்டு வந்து இந்த மாதிரி பயனடைய வைக்கணும்னு நான் ஆசைப்பட்றேன்.
மாணவிகளை உங்க பேருமா?
என்னுடைய பேர் பிரித்திகா சுப்பிரமணி.
என் பேர் மாலினி, கிருஷ்ணகிரி மாவட்டத்துலேருந்து வரேன். இங்கே சைதாப்பேட்டையில் நடக்கிற மனித உரிமைகள் கழகம் கூட்டம் சென்னையில் நடந்துகிட்ருக்கு. அதுக்கு நான் வந்து ஃபர்ஸ்ட் டைமாக வந்திருக்கேன். லாஸ்ட் இயர் வந்து நான் மெம்பர்ஷிப் கார்டு வாங்கியிருக்கேன். அது வந்து என் ஃப்ரெண்டு மூலமாக தான் எனக்கு தெரிய வந்தது, இப்படி ஒரு கழகம் இருக்குது, அதில் வந்து நம்ம மனிதர்களோட அவங்களோட உரிமைகளை மீட்டெடுக்கலாம், தன்னோட நிறைவேறாத தீர்வுகளுக்கெல்லாம் வந்து தேவைகளுக்கெல்லாம் வந்து தீர்வு காணலாம் அப்படிங்கிறத வந்து நான் புரிஞ்சுக்கிட்டேன். இங்கே வந்து டாக்டர் சுந்தர் சார் அவரோட தலைமையில் தான் வந்து இந்த கூட்டம் வந்து நடந்துகிட்ருக்கு.
நிர்வாகிகள்.
நிர்வாகிகள்லாம் இங்கே கலந்துருக்கோம். எல்லாருக்குமே வாய்ப்புகள் அளிக்கப்பட்டது. மாவட்ட தலைமை அவர்களுக்கு எல்லாருக்குமே வந்து பேசுறதுக்கு வாய்ப்பு கொடுத்தாங்க. அவங்களோட கருத்துக்களையும் கேட்டாங்க. அதுக்கு வந்து தீர்வுகள் சொன்னாங்க.
இப்ப இந்த நிர்வாகிகள் கூட்டத்துல கலந்துகிட்டேன்னு சொல்றீங்க. இந்த நிர்வாகிகள் கூட்டம் வந்து எதற்காக நடத்தப்பட்டது? எதற்கான இந்த ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது?
இப்போ யாரெல்லாம் என்னென்ன அவங்கவுங்க மண்டலத்தில் மாவட்டத்தில் என்னென்ன இஷ்யூஸ் ஃபேஸ் பண்ணாங்கன்றதை வந்து அவங்க சொன்னாங்க. ப்ளஸ் சிலர் வந்து அதுக்கு என்ன தீர்வுன்றதை சொன்னாங்க. சிலர் தீர்வு கிடைச்சதை பற்றியும் பேசினாங்க. ஸோ இது வந்து புது மெம்பர்கள் எங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. நாங்கள் எப்படி அதை அப்ரோச் பண்ணணும், மனித உரிமைகள் கழகத்தோட இம்பார்ட்டன்ஸ் என்னன்றது எங்களுக்கு தெரிஞ்சுது.
சுமார் நீங்க எத்தனை ஆண்டு காலமா இருக்கீங்க மனித உரிமை?
நான் இப்போ 1 இயராக இருக்கேங்க சார்.
உங்களுக்கு பேசுறதுக்கு எதுவும் வாய்ப்பு கொடுத்தாங்களா?
கொடுத்தாங்க.
என்ன நீங்க பேசுனீங்க?
நான் வந்து இன்னும் நிறைய பேர் என்னென்ன சேவைகள் செஞ்சாங்க, அதை எந்த மாதிரி முறையில் முறையிட்டு அதிகாரிகள்கிட்ட இருந்து வாங்கி மக்களுக்கு வந்து தீர்வு கொடுத்தாங்க அப்படிங்கிறத பற்றி, சமூக சேவைகள் என்னென்ன செஞ்சாங்கன்றதை பற்றி நான் கேட்டேன். அதுக்கும் சில நிர்வாகிகள் வந்து அவங்களே வாலண்டியராக வந்து என்னை கூப்பிட்டு அவங்க வந்து சொன்னாங்க, இந்த மாதிரிலாம் நாங்கள் பண்ணோம், இதையும் நீங்கள் இந்த மாதிரிலாம் நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்கள். ஆர்டிஐ பற்றி சொன்னாங்க, ஆர்டிஓட இம்பார்ட்டன்ஸ் பற்றி சொன்னாங்க. ப்ளஸ் கன்சியூமர் ஆக்டு, ஒரு மனுஷனுக்கு அத்தியாவசிய தேவை, அடிப்படை தேவைகள் என்ன, அதை ஒருத்தர் மீறும்போது அவங்களுக்கு நடக்கிற வழிகள் என்ன, அதுக்கு என்ன தீர்வு, அதெல்லாம் வந்து சொன்னாங்க.
நீங்க என்னைக்கு கிளம்புனீங்க ஊர்ல இருந்து கிருஷ்ணகிரியில?
கிருஷ்ணகிரிலேருந்து நான் விடிகாலையில் 4 மணிக்கு கிளம்பணும் சார்.
இப்ப இன்னைக்கு விடுமுறை நாள், இந்த விடுமுறை நாள்ல ஓய்வு எடுக்கிறத விட்டுவிட்டு நீங்க இந்த நிகழ்ச்சியில பங்கேற்றீங்க. இந்த அனுபவம் எப்படி இருக்கு உங்களுக்கு?
சமூக சேவை செய்யணுன்னும் போது ஓய்வை பற்றி யோசிக்கக்கூடாது. அதை பற்றி நிஜமாவே சமூக சேவை பற்றி யோசிக்கிறவங்க ஓய்வு பற்றின தாட்டே இருக்காது. இது எப்படி அடுத்த மக்களுக்கு இது மூலமாக இன்னும் என்ன நம்ம ஹெல்ப் பண்ணலான்றதான் தோணும். ஸோ எனக்கு அது ஒரு கஷ்டமாக தெரியல.
நீங்க மட்டும்தான் வந்திருக்கீங்களா இல்ல உங்க கணவர், குழந்தைகள்
இல்லை, ஹஸ்பண்ட் பாப்பாலாம் வீட்டில் விட்டுட்டு தாங்க வந்திருக்கோம்.
உங்களுடைய பெர்மிஷனோட தான் வந்திருக்கீங்க?
பெர்மிஷன் தான்.
உங்க பேரு?
அவங்களும் போயிட்டு தான் வந்தா சொன்னாங்க. ஏன்னா அவங்க நம்மளை பார்க்குறாங்கல்ல கல்யாணத்துலேருந்து நம்ம போய் போய் மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறத. ஸோ இவளுக்கு அதில் இம்பார்ட்டன்ஸ் இருக்குன்னு எங்கள் வீட்டுக்கார் வந்து அதெல்லாம் ஒன்றும் சொல்லலை, போயிட்டு வான்னு அனுமதிச்சு தான் வச்சாங்க.
உங்க பேரு?
மாலினி.